Okay done, super. அந்த ஆல்ரெடி இந்த நம்ம போகிறது எதுக்குன்னா, நம்ம சிங்கப்பூரில் என்ட்ரு ஆகிட்டோம், ஒன் மந்த் ஆயிடுச்சு அப்படின்னா, நீ கரெக்டாக நீ சிங்கப்பூரில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், எம்ஓஎம் அங்கே போயிட்டு நம்ம அரசாங்கத்துக்கு நம்ம நடந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். ஓகேவா? ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ஓகே டன், இந்த நாட்டில் தான் இருக்கான் அப்படிங்கிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது. நீ அதுக்கு மேலே அவங்க கொடுத்த பீரியடோட நீ ஒரு நாள் இருந்தால் ஒவ்வொரு நாளைக்கு சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ வந்து அந்த ஓவர் ஸ்டே அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அதுக்காக நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வைக்க நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்க, இந்த கம்பெனிஸு கார்கோ ஐடி அந்த ஃபுல்லாக இந்த மாதிரி சாங்கி சாங்கில் தான் இருக்கும், பக்கத்தில் ஏர்போர்ட்டு. ஓகேவா? இது எவ்வளோ நேரம்? என்ன ஒரு மணி நேரம் ஆகுமா போகிறதுக்கு? போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
M R T பிடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். ஓகேவா? ஸோ வந்து இந்த இடம் எவ்வளோ தூய்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு பக்கத்தில் இருந்து வில்லேஜ் தான் அது. நம்ம டவுனுக்கே இல்லை, இப்போ வந்து வில்லேஜே விட தான் இருக்குது. சூப்பராக பார்த்தீங்களா? நம்ம எங்கே இருக்கோம்னா டாப்பில் இருக்கோம். அது டபுள் டக்கர் பஸ் மாதிரி. இதுக்கு சார்ஜஸ் வந்து ஒரு ரூபா இருபது காசு. ஆல்ரெடி அதுக்கு வந்து இந்த மாதிரி கா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கார்டை வச்சு என்னன்னா ஸ்கேன் பண்ணிக்கணும். இதே நீங்கள் காசு போட்டிங்கன்னா செலவு ரொம்ப அதிகமாகும். இது M R T கார்டுன்னு சொல்லுவாங்க, பஸ்ஸுக்கு நல்லது. ஓகே, வண்டி நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக கம்பெனி தான்.
இது இண்டஸ்ட்ரி ஏரியா.
ஆ இண்டஸ்ட்ரி.
Industry area.
ஓ, ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஃபுல்லாக ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. Changi logistic centre. Singapore வந்து இஸ் ஒரு ஸ்மால் கண்ட்ரி, பட் வந்து ஒரு டெவலப் எப்படின்னு பார்த்தீங்களா, பார்க்க தான் ஆடம்பரமாக இருந்தாலும் வேலை வேலைன்னு வேலை தான். இங்கே வேலை செஞ்சால் தான் காசு. கேமரா நல்லா கிளியராக இருக்குல்லடா? ஆ ஓகே, கேமரா நல்லா கிளியராக இருக்குல்ல? ஆ ஓப்போ. நீங்களும் ஓப்போ தானே வாங்கினீங்க? இப்போ ஓப்போ தானே வாங்கினீங்க? இப்போ இடையில பாப்பாவுக்கு
என்னோட சாம்சங் ஓப்போ.
என்ன ஒன்று, அந்த டிராஃபிக் ஜாம் இருக்காது, ஆனால் அந்த இடத்துல சிக்னல் இருக்கும் கரெக்டாக. இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸை விட்டு முன்னாடி போக மாட்டாங்க, அவ்வளோதான்.
பஸ் ஸ்டாப் இருக்கியா? ஒரு ஆள் ரோட்ல நடக்கிறத பார்த்துருக்கோம். இதெல்லாம் ஊர் அதில் எப்படி இருக்கும்?
ம் சரி சரி. ஆமாம் வேறு.
டிராபிக் லைட்ல நின்னே ஆகணும்.
ஆமாம், கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது சைனீஸோட கோயில். இது சைனீஸ் கோயில். இது கம்பெனி என்னது?
சைனீஸ் கோயில் இருக்கு.
அதானே.
சிங்கப்பூர்ல ஃபேமஸான கோயில்.
ஓ, நீங்கள் ஃபுல்லாக வந்து இப்போ நான் போகிற இடத்த வந்து சிங்கப்பூர்
நூறு வருஷமா நூறு வருஷம் ஆச்சு.
அது இதுவா? ஆமாம்.
அப்ப இது வந்து காடா இருந்துச்சு.
ஓ,
இப்ப டவுன் ஆனோன்னா பிக்கப் பண்ணிட்டாங்க.
பிக்கப் பண்ணிட்டாங்க. ஃபுல்லு சைனீஸோட கண்ட்ரோல் தான் அது. பார்த்தீங்களா? இன்னொன்று வந்து அதிக பேர் நடக்கிறதுக்கு வேலை இருக்காது. எல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபுட் கோர்ட் இந்த மாதிரி.
இது ஒரு கடை தான். இதை விட்டா நம்ம ஏரியா தான்.
ஓ,
இந்த ஏரியால சாப்பாடு கடை இருக்கு. உள்ள ஒரு ஸ்டால் இருக்கு. உள்ள ஒரு ஸ்டால் தான் தமிழ், மற்றதெல்லாம் வேற. இதை விட்டா சாங்கி வில்லேஜ் தான் வாங்கணும் சாப்பாடு.
கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேவா? ஜாலியாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. சிங்கப்பூர் ஃபுல் ரவுண்ட்ஸு ஓகேவா? ரிவால்வர் ரிவால்வருக்கு தான் நம்ம போகிறோம். எங்கேருந்து? நம்ம சாங்கிலேருந்து நம்ம ரிவால்வருக்கு தான் போகிறோம். பாத்தியா என்ன? இது என்ன மெட்ரோ மாதிரி இது மாதிரி இருக்கு மேலே ட்ரெயின் தானே?
சாங்கி வில்லேஜ் வரைக்கும் போட்டுக்கிட்டு வரோம் நாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல எல்லாம் ரெடி ஆயிடும்.
இந்த மாதிரி தொப்பி போட்டிருந்தாங்கன்னா ஒரு முக்கால் பேருக்கு சொட்டை விழுந்துருது தெரியுமா? என்ன அதானே காரணம்?
தொப்பி போடாம வேலை செஞ்சு
அதான் சொல்றேன். எப்படி இல்ல இல்ல மேக்சிமம் ரொம்ப பேருக்கு வந்து இந்த இதே ஆயிடுதுங்கிற காரணம் தொப்பி தானே. வேர்த்து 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 இதாயிடுது.
இல்ல, இது உள்ள வந்து அந்த இது இருக்கும் பிளாஸ்டிக், அது வந்து தலையில படாம இருக்கும்.
ஆஹ் இன்னொன்னு வேலை தான், வேலை பார்த்தா தான் உண்டு. இந்த மாதிரி மெட்ரோ வேலை ஃபுல்லாக இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அதிகமாக போயிட்டு இருக்கும். என்ன ஒர்க்கும் ஹெவியாக இருக்கும், ஒர்க்கு வந்து ஊதியம் இருக்கும். ஆடும்பூலியா என்னமோ சொல்லுவாங்க, என்னடா சொர்க்கம் என்றாலும் ஓகே அது நம்ம ஊரு போல வரும். அடி நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு அன்னைக்கு பார்த்தோமே, அன்னைக்கு போகும்போது இந்த இடம் தானே?
வேற படம்.
ஐயோ ஐயோ, ஆ
வேற படம். படம் பார்க்க போகும்போதா? அது வேற.
எனக்கு தான் குழம்புதான் ரொம்ப பிடிச்சாங்க. பார்த்துக்கோ, அடுத்தடுத்து போகும். கேட்டேன், சிக்னல் கரெக்டாக இருந்துச்சுன்னா போயிட்டே இருக்கலாம். என்னை இழு, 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 இழுக்குதடி என்னை இழு. அந்த ஒரு மேல ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும், அங்க போயிடலாமாண்ணே? கரெக்டாகுமா? என்ன மேல வந்து இது இருக்குது. அது என்ன லிட்டரு என்ன ஒரு இது சொன்னீங்க? இந்த மேல வந்து என்ன பீச்சா?
எது மேம்? விளங்கல.
அந்த ரெட்டை ஒரு ஹைட்டா ஒரு இது இருக்கும்ல, அது மெயின்ல டவர் டவர்
ஆ.
அங்கே தானே ரிவால்வர் தானே இருக்கு.
அங்க நிறைய டவர் இருக்கு, நிறைய கட்டடம் இருக்கு.
ஓ, அந்த வெறும் ஃபிளாட்ஸ் தான் இங்கே. அந்த அளவுக்கு காசு. எச்சி பஸ்னா சிங்கப்பூர் பஸ்.
Okay done. சரி, இந்த அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்துட்டு இருக்கா, அது சேஃப்டியா தானே? அண்டர் கிரவுண்ட்ல இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது சேஃப்டியா என்ன?
சேஃப்டி தான் இருக்கு. பாதுகாப்பான்னு கேக்குறீங்க.
ஆ, இல்ல கேக்குறேன்.
பாதுகாப்பு இல்லாம அவ்வளவு நடத்திட்டு இருக்காங்க. சிங்கப்பூர்ல முக்கால்வாசி எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்கு. ரோடே இருக்கு, ரோடு இருக்கு, ரயில் இருக்கு, எல்லாமே அண்டர் கிரவுண்ட் தான்.
ஓ,
பெரிய ஹைவே முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஹைவே ரோட்டுக்கு பூமிக்குள்ள தான் வச்சிருக்காங்க.
கீழே வச்சிருக்கானுங்க. ஆமா.
ரயில் அஞ்சு விதமான ரயில் இருக்கு.
ஓ,
பாத்துல எனக்கு நீலம், பச்சை, மஞ்சள், சிவப்பு எல்லாமே பூமிக்குள்ள தான். பச்சையா சிகப்பு மட்டும்தான் தரையில ஓடும், மற்ற எல்லாமே பூமிக்குள்ள தான். கரையாம்புத்து பாத்திருக்கியா? கரையாம்புத்து அந்த மாதிரி இருக்கு பூமி உள்ள சிங்கப்பூர்.
ஆ, ஐயோ அம்மாடி. ஆ,
சேஃப்டியான்னு கேட்கிறேன். சிங்கப்பூர்லயே பாதுகாப்பு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறதே சிங்கப்பூர் தான். ரெண்டாவது சுத்தம்.
ஆமா ஆமா, அது உண்மை. சுத்தத்துக்கு பேர் போனவர் வந்து சிங்கப்பூர் தான். இல்ல சொல்றேன், அதனால அதுதான் இப்ப நமக்குள்ளே பேசிக்குமே, சேஃப்டி கண்டிப்பா இல்லாம இருக்காது. வேற ஏதாச்சும் அதிர்வு உதிர்வுன்னா அது அதுக்கும் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை.
கட்டடம் ஒரு கிராக் பார்க்க முடியாது ஒரு கட்டடத்தை. பில்டிங் செக்ஷன் அவ்வளோ ஸ்ட்ராங்கான.
கீழே பேஸ் போடுறது.
ஆறு இருக்குல்ல, ஆறு ஆத்துக்கு கீழே அது தண்டவாளம் ஓடுது. போய் நினைச்சு பாரு எப்படி இருக்கும்.
இல்ல இதெல்லாம் யாரு காரணங்கிறது? ம்,
ஜெர்மன் ஜெர்மன்காரனோட இதுதான் அது. அவனுக்கு தான் வந்து என்ன
இல்ல இல்ல, இது எல்லாமே டெவலப் பண்ணது வந்து இதுதானே, அரசாங்கம் தான்.
அரசாங்கம் தான். தனியார் எதுவுமே இல்லை, எல்லாமே அரசாங்கம்.
இந்த வீடு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஒரு வீடு. மண் இல்ல, சொந்த வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. மாடி வீடுல அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்.
ஏன் பார்க்கிங்லாம் கிடையாது, கஷ்டம் தான். ஆ parking
smoking.
Parking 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 area parking parking பண்ணுது
ஆ விழுங்கல. பார்க்கிங்கா? பார்க்கிங்லாம் கீழே வச்சிருப்பாங்க, கீழே வச்சிருப்பாங்க.
இருக்கு.
சில கொண்டுமினியம் வந்து அண்டர் கிரவுண்ட் வச்சிருப்பாங்க.
ஐயோ, ஆண்டி எப்படியா இருப்பான். Ministry of man power. S, அதே மேம். ம் ம் ஏன் இது மட்டும் வரும். பார்க்குற இடமும் ஒரே சேமா தான் இருக்கும். வாங்குற ஆளுகள் அதே மாதிரி தான்.
அடுத்த ஸ்டாப்ல இறங்கணும்.
நம்மளா
மெட்ரோ வந்து
சொன்ன சொன்ன மனசுல
அப்படியே அதை வச்சுட்டு இறங்கணும்.
எந்த இதுதானே சொல்றியா? ஆமா, கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. வெளில வர்ற மாதிரி தான் பிடிபட மாட்டுது. ஏண்டா ஒரு ஒரு டைம் ரெண்டு மூணு டைம் வெளியாயிட்டோம்னா அது கொஞ்சம் ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிடணும்னே எப்படி எடுக்கிறது என்ன போகிறதுன்ட்டு. சிஸ்டம் கொஞ்சம் இதாக இருக்குது இந்த இடத்துல மட்டும். இந்த இடத்துல இல்லை, கொஞ்சம் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இடம், எப்படி மாறி எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம். ஓகே டன், மேப்பை வச்சு போய்க்கலாம். பட் இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி பஸ் ட்ராவல் பண்ணும்போது நம்ம எல்லாத்தையும் கன்ஃபார்ம். Okay super. இறங்கும்.
எழுந்திருக்கும் போது பாருங்க, ஏதாவது ஜாமான்.